Hello friends, ரெண்டு வாழைப்பழம் ஒரு கப் ரவை இருந்தால் போதும், ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, மார்னிங் நீங்கள் செஞ்சிட்டா கூட ஸ்கூல் போகிற பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு விட்டீங்கன்னா அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லையும் மிஸ் எல்லாருமே பாராட்டுவாங்க.
ஃபஸ்ட்டு ரெண்டு பழுத்த செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். செவ்வாழைப்பழம் மட்டும் இல்லைங்க, வீட்டில் என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழத்தை நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்க.
இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இப்போது இது கூட அடுத்து நம்ம சேர்க்க போகிறது ஒரு கப்பு ரவை, அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி. ரெண்டையும் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வாழைப்பழத்தோட நம்ம ரவை எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். அது ஒரு சைடு ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கப்பு நம்ம ரவை எடுத்திருக்கோம். அதனால் நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச வெல்லம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் மட்டும் நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்தினா போதும். பாருங்கள், வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துட்டு இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க ரவையை பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோடு சேர்ந்து நல்லா கெட்டியாக ஊறிவே வந்திருக்கு. இப்போ இதோட நம்மளோட வெள்ளைப்பாகையும் ஃபில்டர் பண்ணி சேர்த்துடலாம். அதில் குட்டி குட்டி கல் தூசிலாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம ஃபில்டர் பண்ணி தான் சேர்க்கணும். வாழைப்பழத்தில் இனிப்பு இருக்கிறனால நம்ம முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். இந்த இனிப்பு வந்து நார்மலான கரெக்டான இனிப்பாக இருக்கும். நீங்கள் அதிகமாக இனிப்பு சேர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை எடுத்துக்கோங்க. வெல்லம், கருப்பட்டி எதுலனாலும் செஞ்சாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன சின்ன கட்டிகள் கூட இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெள்ளைப்பாகு, ரவை, வாழைப்பழம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஏலக்காய் மணத்தோடு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இதை அப்படி சும்மா கூட நம்ம எடுத்து சாப்பிட்லாம், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதையும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். வெள்ளைப்பாகோடு சேர்ந்து ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டான பதம் வந்திருக்கு. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா ஒரு தடவை மட்டும் கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து இதில் பேக்கிங் சோடா, சோடா உப்புன்னு நம்ம எதுவுமே சேர்க்கல.
நான்
மாவு பாருங்கள் நல்லா கரெக்டாக வந்துட்டு. இனி குழிப்பணியாரத்தில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவி மாவை ஒரு முக்கால் பதம் அளவுக்கு மட்டும் அதில் ஊற்றி மூடி போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் விட்டுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்துட்டிங்கன்னா சுட சுட இனிப்பு பணியாரம், இன்ஸ்டன்ட் பணியாரம் ரெடி ஆயிருங்க. நான் இன்றைக்கி வாழைப்பழத்தை வச்சு செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ரெண்டு முட்டையை வச்சு கூட செய்யலாம். வாழைப்பழத்துக்கு பதிலாக ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னா அதையும் இதே மாதிரியே செஞ்சிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். ஆனால் நினச்ச நேரம் ஒரு இனிப்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இதை மாதிரி ஆரோக்கியமான ஒரு முக்கியமான பலகாரமாக இருக்கும். நான் சின்ன வயசுலலாம் அடிக்கடி இனிப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்பேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் வந்து நாங்கள் முட்டை எடுக்க மாட்டோம். அந்த நாட்களில் அம்மா வந்து வாழைப்பழம் போட்டு பண்ணுவாங்க. மற்ற நாட்களில் வந்து முட்டையை வச்சு செஞ்சு கொடுப்பாங்க. ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டு பணியாரங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடுமே சுட்டுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ தான் நம்ம சுட்டு வச்சுக்கிட்டே இருந்தாலும் பக்கத்தில் இருக்க பிளேட் மட்டும் எனி டைம் காலியாகவே தான் இருக்கும். ஏன்னா அது சுட சுட பசங்க வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
இது நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு டூ டேஸ் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது.
நான்
இன்றைக்கி பண்ணியிருக்கிறது இன்ஸ்டன்ட் பணியாரம். நான் நினச்சதுமே ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு சாப்பிட்றலாம். அடுத்து வந்து ப்ராப்பராக பச்சரிசியை ஊற வச்சு எப்படி பணியாரம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போடுறேன். அதுதான் நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் பணியாரம். அடுத்து வந்து கண்டிப்பாக எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆயிடுச்சுனாலே எப்படியாவது பணியாரம் செஞ்சுருவாங்க. அந்த பணியாரம் எப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.